Tiruppur மாவட்டம் ஸ்ரீ GVG Visalakshi மகளிர் கல்லூரி மாணவி பிரீத்தி தேசிய அளவில் நடைபெற்ற துப்பாக்கி சுடும் போட்டியில் இரண்டாவது முறையாக தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். பிரீத்தி கடந்த ஆண்டு மார்ச் 2023இல் துப்பாக்கி சுடும் பயிற்சியை தொடங்கினார். முதலில் மாநில அளவிலான தேசிய மாணவர் படைக்கான துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கலப் பதக்கம் பெற்றார். பின்னர் 5TN girls battalion NCC அலுவலகத்தின் மூலம் தொடர் பயிற்சி மேற்கொண்டார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார். அதைத் தொடர்ந்து மத்திய பிரதேசத்தின் மௌலங்கரில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். கடந்த மாதம் திருச்சி NIT கல்லூரியில் நடைபெற்ற தேசிய அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் மீண்டும் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இப்போட்டியில் தேசிய அளவில் 296 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இச்சாதனைக்காக உடற்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் தமிழ்நாடு தேசிய மாணவர் படை தலைவர் ஆகியோர் பிரீத்தியை சென்னைக்கு அழைத்து பாராட்டினர். இதைத் தொடர்ந்து மாணவியை கௌரவிக்கும் விதமாக கல்லூரியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் 5TN girls battalion commanding officer JM Joshi கலந்து கொண்டு மாணவி பிரீத்தியையும் தேசிய மாணவர் படை அலுவலர் கேப்டன் முனைவர் கற்பகவள்ளியையும் பாராட்டினார். கல்லூரி நிர்வாக இயக்குநர் முனைவர் மஞ்சுளா, கல்லூரி முதல்வர் முனைவர் பரமேஸ்வரி ஆகியோரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரியின் வரலாற்றுத்துறை இணை பேராசிரியரும் தேசிய மாணவர் படை அலுவலருமான கேப்டன் முனைவர் கற்பகவள்ளி மேற்கொண்டார்.
வணக்கம், நான் Senior Under Officer V Preethi, Sri GVG Visalakshi College for Women, 510 Girls Battalion NCC, Coimbatore. நான் இங்கே தேர்ட் BA English literature படிக்கிறேன். நான் என்னோடய ஷூட்டிங் கரியரை வந்து 2023ல ஸ்டார்ட் பண்ணேன். 2023 IGC bronze medalist, IDSSC Thiruvananthapuram 2023 gold medalist, 32nd All India GV Mavalankar Madhya Pradesh silver medalist. And இந்த வருஷமும் நான் ஷூட்டிங் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் IDSSC 2024 Trichy NIT gold medalist.
இதெல்லாம்
இதெல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கு காரணம் எங்கள் college management and 510 Girls Battalion NCC commanding officer. I thank everyone for this achievement. Thank you.
வணக்கம், நான் Captain Doctor Karpagavalli from GVG College in Udumalpet. என்னுடைய கெடட் பிரீத்தி வந்து நேஷ்னல் லெவலில் கோல்டு வாங்கியிருக்காங்க திருச்சி கேம்பில், NITயில் நடந்த கேம்பில். அண்ட் இதுக்கு முன்னாடியும் லாஸ்ட் இயரும் கன்சிக்யூட்டிவ் இயர்ஸில் 2 வருஷமும் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமையை சேர்த்துருக்காங்க. அதை பாராட்டுறதுக்காக தான் எங்களுடைய கமாண்டிங் ஆஃபீஸர் சார் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க அவளுக்கு பாராட்டுறதுக்கு. இதே மாதிரி பாராட்டு வந்து இதுக்கு முன்னாடி நம்மளுடைய மாண்புமிகு உடற்கல்வி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவங்கக்கிட்ட ஒரு பாராட்டு இது பண்ணுறாங்க. அவங்க சென்னை போயிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் தமிழ்நாடு ஹெட் என்சிசி டைரக்டரேட் ஹெட் வந்து அவங்களும் ஒரு பாராட்டு, அவங்களுக்காக பாராட்டு விழா வச்சுருந்தாங்க. இப்போ அதோட நிகழ்வுகளோட தொடர்பாக தான் இங்கே நம்மளுடைய காலேஜ்லேயும் பாராட்டு விழா. இதுக்கு எங்களுடைய மேனேஜ்மெண்ட்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சார் அந்த பாராட்டு விழாக்காக தான் வந்திருக்காங்க. அதெல்லாமல் எங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து பிரீத்திக்கு 2 வருஷத்துக்கு ஒரு உண்டான ஒரு காலேஜ் கல்லூரி ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையுமே ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த தொகை மட்டுமே 1 லட்ச ரூபாய் கிட்ட வருது. அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்து அவளை இன்னும் ஊக்குவிச்சிட்ருக்காங்க. அடுத்த ஒரு போட்டி இன்னும் அடுத்து மௌலாங்கருக்கு அவங்க போக போகிறாங்க, அடுத்த லெவல் காம்படிஷனுக்கு போக போகிறாங்க. அதுக்கு உண்டான பயிற்சியை ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு எங்களுடைய யூனிட், எங்களுடைய என்சிசி ஹெட் ஆஃபீஸ் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவளை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே எங்களுடைய எல்லா கல்லூரி சார்பாக, எங்கள் நிர்வாகம் சார்பாக எங்கள் யூனிட்டுக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மொத்தமாக ஆல் ஓவர் இந்தியாவிலிருந்து, இந்தியாவில் மொத்தமாக 17 டைரக்டரேட் இருக்குங்க. இந்த 17 டைரக்டரேட்லேருந்து மொத்தமாக 294 பேர், கிட்டத்தட்ட 300 பேர் கலந்துக்கிட்டாங்க. 300 பேரில் முதல் பரிசு கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இங்கே தமிழ்நாடு டைரக்டரேட் மாதிரி, தமிழ்நாடு டைரக்டரேட்டுங்கிறது வந்து தமிழ்நாடு, அந்தமான் நிக்கோபார் அண்ட் பாண்டிச்சேரி, இது மூணு சேர்ந்தது தான் தமிழ்நாடு டைரக்டரேட். அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா மொத்தமாக 17 டைரக்டரேட்டாக பிரிச்சிருக்காங்க. அத்தனையிலையும் எல்லாத்த விட இவ கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க.